சர்வ பரிவர்த்தன ஏகாதசி சிறப்பை பற்றி கூறவும்.
ஏகாதசி வருஷத்துல ஒவ்வொரு மாசமும் 2 ஏகாதசி வருது. சுக்லபக்ஷத்துல ஒரு ஏகாதசி, கிருஷ்ணபக்ஷத்துல ஒரு ஏகாதசி. ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒவ்வொரு பெயர். இதுல இன்றைய ஏகாதசிக்கு பரிவர்த்தனை ஏகாதசி அப்படின்னு பேரு. பரிவர்த்தனம் அப்படின்னா மாறுதல் அப்படின்னு அர்த்தம். மாறுபாடு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுக்கு தான் பரிவர்த்தனம் அப்படின்னு அர்த்தம். முன்பு சயன ஏகாதசி அப்படின்னு ஒரு ஏகாதசி வந்தது. அந்த ஏகாதசியில பரமாத்மா ஸ்ரீமன் நாராயணர் படுத்துன்னு இருந்தார். படுத்துக்கிற ஏகாதசிக்கு தான் சயன ஏகாதசின்னு பெயர் அப்படின்னு சொன்னோம். அப்படி சயனிச்சதான பரமாத்மா இன்றைய தினம், இன்றைய ஏகாதசியில பரிவர்த்தனை ஏகாதசியில மாறி படுத்துக்கிற. நாமே படுத்துன்னு இருந்தோம்னா ஒரே மாதிரி படுத்துப்போமா? ராத்திரியில ஒரு பக்கம் தலை வச்சுன்னு படுத்துன்னு இருந்திருப்போம். படுத்துக்கிறச்ச கார்த்தால பார்த்தா வேற பக்கம் திரும்பி படுத்துட்டுருப்போம் இல்லையா? ஒரே மாதிரியே படுத்துட்டா உடம்பு வலி வந்துடும், முடியாது இல்லையா? கொஞ்சம் மாறி மாறி படுத்துக்கணும். இப்ப பகவான் பரமாத்மா சயன ஏகாதசியில சயனிச்சவர் இந்த ஏகாதசி திதியில மாறி படுத்துகிறார். அதுக்குதான் பரிவர்த்தனை ஏகாதசி அப்படின்னு பேரு. இன்றைய தினம் விசேஷமாக ஏகாதசி விரதத்தை ஆச்சரணம் பண்ணி பகவானை பஜிக்கணும். லக்ஷ்மியோட கூடியதான பரமாத்மா ஸ்ரீமன் நாராயணனை பூஜை பண்ணி சாயங்காலத்துல பசும்பால் காய்ச்சி பகவானுக்கு நிவேதனம் பண்ணி பிரார்த்திக்கணும். இந்த ஸ்லோகத்தை சொல்லி பகவானிடத்துல பிரார்த்திக்கணும். ஓம் வாசுதேவ ஜெகநாதா பிராப்தேயம் துவாதசி தவ பார்ஷ்வேன பரிவர்த்தஸ்வ சுகம் ஸ்வபிஹி மாதவா அப்படின்னு பகவானை பிரார்த்திக்கணும்.